அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்ப விரும்புகிறேன். மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும். இதில் வாழ்விக்க வந்த இலை. பரம்பரை பரம்பரையாய் வழி வழியாய் வருவதை வாழையடி வாழை என்று கூறுவோம். தமிழ்நாட்டின் திருவிழாக்கள், பண்டிகைகள், திருமணங்கள், குடிபுகுதல், பூப்பெய்துதல், விசேஷங்கள், நல்லது கெட்டது அனைத்திலும் வாழைக்கு முக்கிய பங்குண்டு. அதேபோல் வாழை இலைக்கும் நமது பாரம்பரியத்தில் முக்கியத்துவம் உண்டு. விசேஷங்களில் குலை தள்ளிய வாழை மரம் கட்டுதல், ஆயுத பூஜை என்று வாகனங்களில் பூமாலையோடு இருபுறமும் வாழைக்கன்றை கட்டுதல் தமிழர் பழக்கம். வாழை இலையின் நுனி அமர்ந்திருப்பவரின் இடது பக்கம் இருக்க அதில் உப்பிலிருந்து ஆரம்பித்து கூட்டு, பொரியல், பச்சடி, பிரட்டல், வறுவல், மண்டி, அவியல், கட்லெட், ஊறுகாய் பச்சடி ஆகியன மேற்புறமும், கீழ்ப்புறம் கலவை சாதங்கள், வர்க்கானங்கள், புலவு, தயிர் பச்சடி, அப்பளம், சாதம், பருப்பு, நெய், கெட்டி குழம்பு, தண்ணீர் குழம்பு, மோர் குழம்பு, ரசம், தயிர், முக்கணிகள் ஆகியன கீழ்ப்புறமும் பரிமாறப்படுகின்றன. சூப்பு, பாயசம் போன்றவை கப்புகளில் பரிமாறப்படுகின்றன. இதுவே தென்னிந்திய மதிய விருந்தின் முழுமையான பரிமாணம். திருமணம் முடிந்ததும் கட்டுச்சோற்று பொட்டலம் ஒன்று கூடையில் கட்டி கொடுப்பார்கள் பெண் வீட்டார். ஊர் விட்டு ஊர் சென்று திருமணம் செய்த மணமகன் தன் ஊருக்கு திரும்பி வரும்பொழுது ஊரின் எல்லையில் இருக்கும் கோயிலுடன் கூடிய ஊரணிக்கரையில் மணமகளுடன் அமர்ந்து இந்த கட்டுச்சோற்றை வாழை இலையில் வைத்து உண்டு கோவிலில் வணங்கி அதன் பின் வீடு வந்து சேருவார்கள். இந்த இலைகளுக்கு பதிலாக இரவு விருந்துகள், சிறு விருந்துகள் மற்றும் பஃபேக்களில் இன்று கம்ப்யூட்டர் இலைகள், பாக்கு மட்டை தட்டுகள், உலோகத் தட்டுகள், பேப்பர் தட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக முன்காலங்களில் பள்ளி சுற்றுலா செல்லும் பிள்ளைகளுக்கு வாழை இலையில் புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம் எல்லாம் பேப்பரில் வைத்து கட்டி கொடுப்பார்கள். அதேபோல் பிரயாண உணவுகளும் வாழை இலைகளிலேயே கட்டப்பட்டு வந்தன. இன்றோ அவை பிளாஸ்டிக் டப்பாக்கள் மற்றும் பாலித்தீன் பைகளில் கட்டப்பட்டு வருகின்றன. வடை, பஜ்ஜி, போளி, சுண்டல் போன்றவை கடைகளில் செய்தித்தாள்களில் தரப்படுகின்றன. மார்கழி திருப்பள்ளி எழுச்சியின் பொழுதும் மண்டகப்படியின் பொழுதும் பொங்கல், சுண்டல் போன்றவை முன்பு தொன்னையில் வழங்கப்பட்டன. இப்போது பேப்பர் கப்புகளில். இந்த தொன்னைகள் வாழை இலை சருகுகளில் இருந்து தயாராகின்றன. பதமாய் காய வைத்து பதப்படுத்திய சருகுகளை அளவாய் வெட்டி மடித்து ஈர்க்குச்சிகள் செருகி தொன்னைகள் செய்கிறார்கள். தஞ்சை மகாராஜபுரம் பகுதியிலும் ஆடுதுறையிலும் கிட்டத்தட்ட 140 குடும்பங்கள் இந்த குடிசை தொழிலில் ஈடுபட்டுள்ளார்கள். திருவிழா, தேரோட்டம் என்று விருந்தினர்கள் வந்தால் அமாவாசை விரதம், பௌர்ணமி, திருமண விருந்து, குடிபுகுதலில் வாழை இலை விருந்து நிச்சயம். தை மாதம் பொங்கல் என்று புத்தரிசியில் பொங்கல் சமைத்து பல்வகை காய்கனிகளோடு வாழை இலையில் அடுப்புக்கெதிரே படைத்து சூரியனை வணங்குவது நம் மரபு. இதுபோல் குடும்ப படைப்பு, சோமவார பூஜை போன்றவற்றில் வாழை இலையில்தான் பள்ளையம் போடுவார்கள். பள்ளையம் போடுதல் என்றால் பாச்சோறு, வெள்ளைச்சோறு, நாற்புறமும் வாழைப்பழம், மேல்வரிசையில் சைவ அல்லது அசைவ உணவு வகைகள் ஆகியவற்றை நெய் ஊற்றி வாழை இலையில் படைத்து முன்னோரையும் குலதெய்வத்தையும் வணங்குவது.
படையல் சாப்பாடு என்றாலே இலையில்தான். அமாவாசை விரதம், திவசம் எல்லாவற்றுக்கும் வெற்றிலையிலிருந்து வாழை இலை வரை முக்கியம். வாழை இலையில் அட்சதை போட்டு கும்பம் வைத்து ஆயுஷ் ஹோமம், கணபதி ஹோமம் முதலியன நடத்தப்படுகின்றன. கோயில்களில் வேண்டுதலுக்காக வயிற்றில் அல்லது உடலில் மாவிளக்கு போடுபவர்கள் உடலில் வாழை இலையை வைத்து அதன் மேல் மாவிளக்கு பாத்திரத்தை வைத்து போடுவார்கள். ஹோட்டலில் வாழை இலையை வட்டமாக வெட்டி தட்டில் போட்டு பரிமாறுகிறார்கள். நம்மூர் உணவான இலை கொழுக்கட்டையும் கேரளக்காரர்களின் உணவான இலை அடை, மீன் பொழிச்சது ஆகியனவும் இந்தோனேஷிய மக்களின் பேபேஸ் இக்கன் எனப்படும் கிரில்டு ஃபிஷ்ஷும் வியட்நாமிஸ் மக்களின் பான்சுங் எனப்படும் ரைஸ் கேக்கும் வாழை இலையில் சுருட்டியே சமைக்கப்படுகிறது. மெக்சிகோவின் பார்பாதாக்கோ என்ற ஆட்டுக்கறி சமையல் வாழை இலையில் சுருட்டி வைத்து சமைக்கப்படுகிறது. ஹவாய்க்காரர்களும் வாழை இலையுடன் சமையல் செய்கிறார்கள். தொன்னை இட்லி என்ற ஒரு உணவும் வாழை இலை தொன்னையில் தாளிதம் செய்த இட்லி மாவு வைத்து செய்யப்படுகிறது. விருந்தும் மருந்தும் 3 நாள் என்றும், முதலாம் நாள் வாழை இலை, இரண்டாம் நாள் தையிலை, மூன்றாம் நாள் கையிலை என்றும் சில பழமொழிகளும் விருந்து சம்பந்தமாக கூறப்படுகின்றன. பாக்குமட்டை தட்டுகள் போல இப்பொழுது பனானா லீஃப் பிளேட்ஸ் வந்துள்ளன. பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் என்று வாழை இலை உணவின் சிறப்பை பறைசாற்ற நம் கலாச்சார உணவுகளை சமைத்து பரிமாறுகிறார்கள் கலாச்சார திருவிழாக்களில். இனி அறிவியல் காரணம். உணவுப் பொருளை பாலித்தீன் பை மற்றும் பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைக்கும் பொழுது கேன்சர் போன்றவை ஏற்படுகின்றன. மேலும் செய்தித்தாளில் கட்டும் பொழுது பேப்பரில் இருக்கும் காரியம் உணவில் சேர்ந்து இரத்த சோகை மற்றும் செரிமான குறைபாடு உண்டாகிறது. வாழை இலையில்தான் உணவுப் பொருட்களை கட்டி கொடுக்க வேண்டும் என்ற சட்டமே இருக்கிறது. அதை யாரும் கடைபிடிப்பதில்லை. வாழை இலையில் ஒரு கிருமி நாசினி, நச்சுக்கிருமிகளை அழிக்கும், இளநரையை தடுக்கும். தீக்காயம் பட்டவர்களையும் வாழை இலையில் படுக்க வைப்பார்கள். வாழை இலை குளுமை தரும், உடல் சூட்டை சமன்படுத்தும் என்கிற சித்த மருத்துவம். இயற்கை வைத்தியத்தில் வாழை இலை குளியல் என்ற ஒரு முறையும் பின்பற்றப்படுகிறது. இயற்கை சாறுகள் அருந்திய பின் 4-5 முழு வாழை இலைகள் கொண்டு கட்டப்பட்டு சில மணித்துளிகள் வெயிலில் படுக்க வைக்கிறார்கள் ஒரு சிகிச்சை முறையில். வாழை இலையில் சாப்பிட்டு வந்தாலே நோய் நொடி அண்டாது, தோல் பளபளப்பாகும், மந்தம் இளைப்பு நீங்கும், பித்தம் தணியும், உணவை எளிதில் ஜீரணமடைய செய்வதோடு குடல் புண்ணையும் மாற்றும். இலைகள்தான் எல்லாமே என்றார் ஜெர்மானிய அறிஞர் யோகன் வுல்ஃப்கேங் வான்கோதே. நீண்ட ஆரோக்கியம் தரும் வாழை இலைக்கு ஈடு இணை இல்லை. ரியல் இலையை விட ரீல் இலையில் சாப்பிடுவது தேவையா என்று யோசிங்க. நன்றி.